ஸ்ரீமான் வெங்கடநாதாரியः கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. Sri Yadhavabhyudayam Sargam ஒன்று, ஸ்லோகம் அறுபத்தி ஒன்று. அனன்ய ரக்ஷா விரதினம் சாதக விரதச்சாரிணக பவந்தம் அவலம்பந்தே நிராலம்பன பாவனம். தன்னை அடைந்தவர்களை ரட்சிப்பதையே விரதமாகக் கொண்டவன் நீ. ஆனால் இந்த விரதத்தில் விசேஷம் உண்டு. என்னையே குலமகள் போல் தஞ்சமாக பற்றினவர்களுடைய யோகக்ஷேமங்களை வகிப்பதே எனது விரதம் என்று நீ கூறினாய். இத்தகைய விரதமுடையவனாகிய உன்னுடைய தன்மையை அறிவார் உன்னையன்றி வேறு எவரையும் பற்றுவதில்லை. இதற்கு சாதக விரதம் என்று பெயர். அனன்ய ரக்ஷா விரதினம் சாதக விரதச்சாரிணக பவந்தம் அவலம்பந்தே நிராலம்பன பாவனம். ஸ்லோகம் அறுபத்தி இரண்டு. அனிதம் பூர்வ நித்ராணாம் அனஸ்தமய பானுமான் ஆபாதயசி பும்சாம் த்வம் அபுனஸ்வாப ஜாகரம். அனாதி காலமாகவே சம்சாரம் என்கின்ற நித்திரையில் உறங்கிய வண்ணம் இருக்கும் சேதனர்களுக்கு அஸ்தமனமே இல்லாத சூரியனாகவே ஆகின்றாய். அன்றியும் மறுபடியும் தூக்கம், மறுபடியும் விழித்தல் என்ற நிலையில்லாமல் எற்றைக்கும் விழிப்பேயான மோட்சத்தை அளிப்பவனல்லவா நீ. அனிதம் பூர்வ நித்ராணாம் அனஸ்தமய பானுமான் ஆபாதயசி பும்சாம் த்வம் அபுனஸ்வாப ஜாகரம். ஸ்லோகம் அறுபத்தி மூன்று. த்வத்யேக சரணானாம் த்வம் சரணாகத ஜீவனக விபதம் ந க்ஷிப க்ஷிப்ரம் தமிஸ்ராம் இவ பாஸ்கரக. சரணாகதர்கள் உன்னையே ஜீவனமாகக் கொண்டவர்கள். நாங்கள் உம்மையன்றி ஒருவரையும் ஆசிரயிக்காதவர்கள். எங்களுடைய ஆபத்தை சீக்கிரமே தொலைக்க வேண்டும். சூரியன் வந்தவுடனே இருள் மாழ்வது போல் எமது ஆபத்துக்களும் அழிய வேண்டும். த்வத்யேக சரணானாம் த்வம் சரணாகத ஜீவனக விபதம் ந க்ஷிப க்ஷிப்ரம் தமிஸ்ராம் இவ பாஸ்கரஹ.
ஸ்லோகம் அறுபத்தி நான்கு. சதிசூரியே சமுத்யந்தக பிரதிசூர்யா இவாசுராஹ ஜகத் பாதாய ஜாயந்தே ஜகிதான் ஸ்வேன தேஜஸா. சூரியன் இருக்கும் பொழுதே உலகில் பிரதிசூரியர்களாய் அசுரர்கள் தோன்றுகின்றனர். அவர்கள் உலகை அல்லல் படுத்துகின்றனர். நீ உனது பராக்கிரமத்தாலேயே அவர்களை தொலைக்க வேண்டும். ஒரு தேஜஸினால் அந்த போலியான பிரதிசூரியர்கள் ஒழிய வேண்டும். பிரதிசூரியர்கள் என்பது சூரிய மண்டலத்தை சுற்றி ஒரு குறி ஏற்படுவதாகும். பிரதிசூரியர்கள் ஏற்பட்டால் திருட்டு பயம், ஒரு விதமான குமுறல், ஆந்தரமான பயம் அரசனுக்கு கெடுதி என்று பிருகத் சம்ஹிதை கூறுகின்றது. ஆகவே இந்த உலகில் பிரதிசூரியர்களாய் தோன்றி இருக்கக்கூடிய அசுரர்களை நீயே அழிக்க வேண்டும் என்று தேவர்கள் பெருமானிடத்தில் பிரார்த்திக்கின்றார். சதி சூரியே சமுத்யந்தக பிரதிசூர்யா இவாசுராஹ ஜகத்பாதாய ஜாயந்தி ஜகிதான் ஸ்வேன தேஜசா. ஸ்லோகம் அறுபத்தி ஐந்து. ச தைத்யஹத்யாம் இச்சத்பிஹி சுரைர் ஏவம் அபிஷ்டுதக அனன்ய திருஷ்ய சகசா தயையா தர்ஷனம் ததௌ. இப்படியாக எம்பெருமான் அசுரர்களை அழிக்க விரும்புகின்ற தேவர் குழாங்களாலே துதிக்கப் பெற்றான். தம்மைச் சேர்ந்தவரன்றி பிறர் கண்களுக்கு புலனாகாத அவன் தயையினால் உடனே சேவை சாதித்தான். ச தைத்யஹத்யாமிச்சத்பிஹி சுரைர் ஏவம் அபிஷ்டுதக அனன்யதிருஷ்ய சகசா தயயா தர்ஷனம் ததௌ. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.